السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لقد خلقنا الإنسان في أحسن تقويم. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: ما رأيت شيئا أحسن من وجه رسول الله صلى الله عليه وسلم، كان الشمس تجري في وجهه، أو كما قال رضي الله عنه. புகழனைத்தும் அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபு தாபிஐன்கள், சுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், அவுலியாக்கள், இறைநேசர்கள், குறிப்பாக இந்த ஜுமாவுடைய தினத்தில் ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் என்றென்றும் என்று நிலவட்டுமாகுக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, சகோதரர்களே, ரபீல் அவ்வலுடைய மாதம் என்றாலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் அவர்கள் கொண்டு வந்த இந்த ஷரியத்தினுடைய விஷயங்களை பற்றியும் அவருடைய அஹ்லாக்கை பற்றியும் அவர்கள் மீது சஹாபாக்கள் வைத்திருந்த நேசத்தை பற்றியும் நாம் வைத்திருக்கின்ற நேசத்தை பற்றியும் இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் எப்படி வாழ்ந்து காட்டினார்கள், அவர்கள் தன்னுடைய உடல் அமைப்பால் எத்துணை நபர்களை கவர்ந்தார்கள், இஸ்லாத்தின் பக்கம் எடுத்தார்கள், அவையெல்லாம் பற்றி நாம் அறிந்திருப்பது அவசியம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக இந்த உம்மத்திற்கு சஹாபாக்களின் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷரியத்தை கொண்டு வந்தார்களோ, சஹாபாக்களின் மூலம் இந்த உம்மத்திற்கு வெளிப்படுத்தினார்களோ, அந்த சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய அஹ்லாக்குகளை எடுத்து சொன்னார்களோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய வீட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள், வீட்டில் எப்படி தலைமை தாங்குவது, அதே போன்று தலைமையில் இருந்து நாம் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்ய வேண்டும் என்று சஹாபாக்கள் நமக்கு வழி காண்பித்திருக்கிறார்களோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயங்களை, அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உடல் அமைப்புகளை பற்றி, அவர்களுடைய அங்க அவயங்களை பற்றியும் சஹாபாக்கள் நமக்கு தெளிவாக பதிவு செய்திருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் குர்ஆனில் கூறும்பொழுது லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம், நாம் படைத்ததிலேயே மனிதனை அழகிய படைப்பாக படைத்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்திருக்கிறான். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சஹாபாக்கள் கூறும் பொழுது எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக இருந்தார்கள், அவருடைய அழகு எப்படி இருந்தது, அவருடைய உடல் அமைப்பு எப்படி இருந்தது, அவருடைய முடிகள் எப்படி இருந்தது, நடை எப்படி இருந்தது, மொழி எப்படி இருந்தது என்று சஹாபாக்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் அணுவணுவாக அனைத்தையும் தெல்ல தெளிவாக பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த உலகத்தில் வந்து சென்ற எந்த தலைவர்களை பற்றியும் எந்த தலைவருடைய தொண்டனும் இந்த அளவுக்கு தெளிவாக பதிவு செய்ததே கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவர்களை பின்பற்றக்கூடிய சஹாபாக்கள் எந்த அளவுக்கு தெளிவாக பதிவு செய்திருக்கிறார் என்பதாக ஹதீஸிலே தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உடல் அமைப்பு, அவருடைய எல்லா விஷயங்களை பற்றியும் ஷமாயில் என்ற கிதாபுகளை பல ஆசிரியர்கள் எழுதியிருக்கிறார்கள். பல ஆசிரியர்கள் ஷமாயில் என்ற பெயரில் பல கிதாபுகளை எழுதியிருக்கிறார்கள். முதல் முதலாக இமாம் திர்மிதி ரஹமத்துல்லாஹி அவர்கள் ஷமாயிலு திர்மிதி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைத்து விஷயங்களும் அதில் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் எப்படி இருந்தது, அவருடைய கண்கள் புருவங்கள் எப்படி இருந்தது, அவருடைய குணங்கள் எப்படி இருந்தது, அவருடைய சிரிப்பு எப்படி இருந்தது, அழுகை எப்படி இருந்தது, தங்களுடைய அஹ்லாக்குகள் எப்படி இருந்தது, மனைவிமார்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த நிலையில் எப்படி இருந்தது என்று எல்லா நிலைகளையும் ஷமாயிலு திர்மிதி என்ற அந்த கிதாபின் மூலமாக இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தெளிவாக எழுதியிருக்கிறார்கள். அதே போன்று சஹாபாக்கள் அவர்களை பற்றி எழுதியது வேண்டுமானால் இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்களாக இருக்கலாம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றிய அனைத்து விஷயங்களையும் சஹாபாக்கள் ரசித்து ரசித்து அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷமான நிலையை எப்படி சிரித்தார்கள், அதிகமாக எப்போ சிரித்திருக்கிறார்கள், புன்முறுவல் எப்படி பூர்த்திருக்கிறார்கள் என்பதாக சஹாபாக்கள் தான் ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய பிரியம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது இருக்கிறது என்றால் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றிய எல்லா விஷயங்களும் தெரிந்திருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷரியத்தை கொண்டு வந்தார்கள், தொழுவ சொல்லியிருக்கிறாங்க, நோன்பு வைக்க சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை எப்படி இருந்தது, அவர்கள் எப்படி வாழ்ந்து காண்பித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடல் உறுப்புகளை பற்றி நாம் தெரிந்திருக்க வேண்டும், அவருடைய உடலுடைய விஷயங்களை பற்றி நாம் தெரிந்திருக்க வேண்டும். ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி பதிவு செய்வார்கள், லம் யகுனின் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பித்தவீலி வலா பிகஸீரின். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருப்பார்கள்? நம்மெல்லாம் ஒரு யூகம் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைட்டா இருப்பாங்களா, உயரமா இருப்பாங்களா, அல்லது குட்டையா இருப்பாங்களா? ஹஸரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள், லம் யகுனின் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பித்தவீலி வலா பிகஸீரின். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப உயரமாகவும் இருக்க மாட்டார்கள், ரொம்ப குள்ளமாகவும் இருக்க மாட்டார்கள், நடுநிலையாக இருப்பார்கள். யாராவது இப்படி பதிவு செய்திருக்கிறார்களா? உலகத்தில் வாழ்ந்த தலைவர்களை பற்றி தலைவனை பின்பற்றக்கூடிய தொண்டர்கள் அவர்கள் என்ன ஹைட் இருப்பாங்க, அல்லது ஹைட்டா இருப்பாங்களா, குள்ளமா இருப்பாங்களா? யாராவது பதிவு செய்திருக்கிறார்களா? யாரும் கிடையாது. சஹாபாக்கள் நபியின் மீது வைத்த நேசம், அவர்கள் எப்படி இருந்தார்கள், எவ்வளவு உயரமாக இருந்தார்கள், அவருடைய முகம் எப்படி இருந்தது என்று தெளிவாக பதிவு செய்திருக்கிறார்கள். அதே போன்று அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவார்கள், கஅன்னஹு யன்ஹுது பிசபப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடை எப்படி இருக்கும் யாராவது சொல்ல முடியுமா? மற்ற தலைவர்களை பற்றி யாராவது சொல்ல முடியுமா? சஹாபாக்கள் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடை ஒரு மேட்டிலிருந்து பள்ளத்தை நோக்கி நடந்தால் யதார்த்தமாகவே நம்முடைய பார்வை கீழாக செல்லும், யாரும் மேலே பார்க்க மாட்டார்கள். யதார்த்தமாகவே நம்முடைய பார்வை கீழ் நோக்கி செல்லும். அது போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடை எப்பொழுதுமே மேட்டிலிருந்து பள்ளத்தை நோக்கி நடந்தால் எப்படி பணிவாக நடப்பார்களோ, பார்வை தாழ்ந்திருக்குமோ, அது போன்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடை இருக்கும். அல்லாஹ் அக்பர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சஹாபாக்கள் வைத்திருந்த நேசம் என்பது சாதாரண விஷயமே கிடையாது.
எல்லா விஷயங்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை செய்தார்களோ அப்படியே செய்தார்கள். சின்ன விஷயத்திலும் கூட எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நாம் யோசிக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சுன்னத்துக்கு தோதுவாக இருக்கிறதா நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய உடையாக இருக்கட்டும், நம்முடைய பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், நம்முடைய உடல் பாவனைகள், உடலுடைய அங்கத்தினுடைய அழகுகள், தாடியின் முதற்கொண்டு இந்த ஏதாவது ஒரு விஷயமாவது நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துக்கு தோதுவாக வைத்திருக்கிறேன் என்று நாம் சிந்தித்து பார்த்தால் நமக்கு தெரியும், எந்த ஒரு விஷயமும் கிடையாது தொடர்படியாக. ஆனால் சஹாபாக்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு விஷயத்தையும் தங்களுடைய வாழ்க்கையில் அப்படியே பின்பற்றினார்கள். ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், மா ரஅய்து ஷைஅன் அஹ்ஸனு மின் வஜ்ஹி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் இந்த உலகத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் இப்படி பார்த்ததே கிடையாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முகத்தை போன்ற அழகான ஒரு விஷயம், ஒரு அழகான ஒரு தோற்றம் இந்த உலகத்தில் நான் எதையுமே பார்த்தது கிடையாது சொல்லிவிட்டு சொன்னார்கள், கஅன்ன ஷம்சு தஜ்ரி பி வஜ்ஹி ஃபீ வஜ்ஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தில் சூரியன் இருப்பது போன்று இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் சூரியன் இருப்பது போன்று இருந்தது என்பதாக ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்கள் நபியின் மீது வைத்திருந்த நேசம் மட்டுமல்ல, உண்மையிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உடல் அமைப்புகளும் அவருடைய அழகும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்தில் யாருக்கும் அப்படிப்பட்ட அழகை கொடுக்கவில்லை. அவ்வளோ அழகான ஒரு தோற்றத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருந்தான். ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தை போன்ற அழகான தோற்றம் இந்த உலகத்தில் நான் எதையுமே கண்டதில்லை. நாம் அப்படி யாரா சொல்ல முடியுமா? இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் இருக்கிறோம், நம்முடைய ஊர்ல இருக்கிறோம், எங்கேயாவது இருக்கிறோம். இன்னைக்கு அழகுன்ற பெயர்ல ஏதாவது அந்த ப்ரோக்ராம் மாதிரி நடத்துறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் எந்த அழகை கொடுத்தானோ அப்படிப்பட்ட அழகு இந்த உலகத்தில் யாருக்கும் அல்லாஹ் கொடுக்கவில்லை. அவ்வளோ அழகான முகத்தினுடைய தோற்றத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தான், உடலினுடைய அமைப்பை அல்லாஹ் கொடுத்திருந்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி எல்லா விஷயங்களையும் சஹாபாக்கள் தெளிவாக பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் இன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத் என்று நாம் சொல்லிக்கொண்டு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் நேசம் வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு, பலரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்திற்கு மாற்றமான விஷயம், அவர்கள் வழிகாண்பித்த அனைத்து செயல்முறைகளுக்கும் அனைத்து கொள்கைகளுக்கும் மாற்றமான விஷயங்கள் மாற்றுவார்கள் அல்ல, முஸ்லீமாக இருக்கக்கூடிய நாமளே செய்து கொண்டிருக்கிறோம்.
இந்த உலகத்தில் ஒரு முன்மாதிரி தலைவர், ரோல் மாடல் என்று நினைத்தால், என்று சொல்ல வேண்டுமானால் ஒவ்வொரு முஸ்லிமுடைய நம்பிக்கை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு யாரும் கிடையாது. இந்த உலகத்திற்கு, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கு ரோல் மாடல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். ஆனால் முஸ்லிம்களும் கூட சிலர், பலரும் கூட முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை சரியான முறையில் புரிந்துணர்வு இல்லாமல் யாரையாவது ரோல் மாடலாக தன்னுடைய வாழ்க்கை எப்படி கழிக்க வேண்டும், தன்னுடைய குடும்பத்தினுடைய நிலை என்ன என்று கூட தெரியாமல் இருக்கக்கூடிய, எந்த ஒரு அடிப்படை அறிவும் கூட இல்லாத தலைவர்களை தன்னுடைய ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஏதாவது செய்தால் போதும், அவர் ஏதாவது ஒரு புதுசா ஏதாவது கட்டிங் செய்திருந்தா போதும், அடுத்த நாளே போய் என்ன பண்றதுங்க, அதே மாதிரி கட்டிங். கண்ணாடி போட்டிருக்கிறாரா, அதே மாதிரி கண்ணாடி. ட்ரெஸ் போட்டிருக்கிறாரா, அதே மாதிரி கண்ணாடி ட்ரெஸ். தன்னுடைய அடிப்படை வாழ்க்கை, தன்னுடைய குடும்பத்தில் என்ன செய்ய வேண்டும், குடும்பத்தினுடைய நிலை என்ன என்று கூட தெரியாத ஒரு தலைவன் என்று சொல்லப்படுகிற எதற்கும் லாய்க்கில்லாத ஒரு நபரை தலைவனாக எடுத்துக்கொண்டு அவர்களுக்காக என்ன வேண்டுமானால் நம்ம செய்வோம், அவனுக்காக என்னுடைய உயிரையும் கூட கொடுப்போம் என்று சொல்லக்கூடிய நிலைதான் நம்முடைய சமுதாயத்தினுடைய நிலையாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறை படிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணநலங்களை படிக்க வேண்டும். அவருடைய வாழ்க்கை, தன்னுடைய மனைவிகளோடு எப்படி வாழ்ந்தார்கள், தங்களுடைய சகோதரர்களோடு உறவினர்களோடு எப்படி வாழ்ந்தார்கள், மாற்றார்களோடு எப்படி வாழ்ந்து காட்டினார்கள், அந்த விஷயத்தை படிக்கும் போது ஒவ்வொரு முஸ்லீமும் நினைக்க வேண்டும், எனக்கு முன்மாதிரி தலைவர் இந்த உலகத்தில் ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய முன்மாதிரி தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேற யாரும் இல்லை என்ற நம்பிக்கை நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் என்று நாம் நம்முடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத் என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் சுன்னத்தே கிடையாது. நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறோம், நம்முடைய குடும்பத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், குடும்ப மனைவியோடு நாம் எப்படி வாழ்கிறோம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை கற்றுக் கொடுத்தார்கள்? பிள்ளைகளோடு எப்படி நடக்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கற்றுக் கொடுத்தார்கள்? நாம் யோசிப்பதே கிடையாது. வியாபாரம் எப்படி செய்யணும், பொய் சொல்லாம செய்யணும், நீதமா செய்யணும், நியாயமாக செய்யணும். நாம் யோசித்து பார்க்கணும், நம்முடைய வியாபாரம் எப்படி இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பார்க்கவில்லை, அவர்களை பார்க்கவில்லை. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த அந்த ஷரியத் நம்மிடத்தில் இருக்கிறது. அவர்கள் வழி காண்பித்த அந்த வழிமுறை நம்மிடத்தில் இருக்கிறது.
நபியின் மீது நமக்கு முஹப்பத் இருக்கிறது என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த அந்த வழிமுறையை நாம் பின்பற்ற வேண்டும். சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேராக பார்த்தார்கள். பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அனைத்து செயல்களையும் பதிவு செய்திருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தை பற்றி ஒரு சஹாபி இப்படி பதிவு செய்திருக்கிறார். ஜாபிர் இப்னு சபுரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், வஜஅல்து உன்துரு இலைஹி, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தேன், வ நதர்து இலல் கமர், சந்திரனையும் பார்த்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தையும் பார்த்தேன், சந்திரனையும் பார்த்தேன். ஃபலஹு இன்தி அஹ்ஸனு மினல் கமர். அந்த சஹாபி சொன்ன வார்த்தை, பார்த்து கொண்டே இருந்தேன், ஆனால் என்னிடத்தில் அந்த முழு சந்திரனை விட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முகத்தினுடைய அழகு ரொம்ப அழகாக இருந்தது, சந்திரனை விட அழகாக இருந்ததுன்னு பதிவு செய்கிறார். கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஏதாவது ஹதீஸ்களை கூறுகிறார்கள், அதை கேட்டு இஸ்லாத்தை ஏற்றவர்கள் இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அஹ்லாக்கை பார்த்து, அவருடைய குணங்களை பார்த்து இஸ்லாத்தை ஏற்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய பண்புகளை பார்த்து இஸ்லாத்தை ஏற்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய எல்லா விஷயங்களையும் பார்த்து, முஅஜிசாக்களை, அற்புதங்களை பார்த்து இஸ்லாத்தை ஏற்றவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த திருமுகத்தை பார்த்து இஸ்லாத்தை ஏற்றவர்கள் பலர் இருக்கிறார்கள். எதுவுமே பேசல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்திற்கு வாங்க அழைப்பு கொடுக்கல. வெறுமனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை மட்டும்தான் பார்த்தார்கள். அல்லாஹ் தஆலா ஹிதாயத்தை போட்டான். அவருடைய உள்ளத்தில் அல்லாஹ் தஆலா ஹிதாயத்தை நாடினான். அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோற்றத்தில் ஹிதாயத்தினுடைய ஒரு கவர்ச்சியை வைத்திருந்தான். கண்ணியமானவர்களே, ஹுதைபியாவினுடைய உடன்படிக்கை ஹிஜ்ரி 6 8 வரையிலும், அதற்கு மத்தியிலே மக்காவிலிருந்து ஒரு தூது வருகிறார். குரேஷியர்களிடத்திலிருந்து ஒரு தூது வருகிறார், அபூ ராஃபியா என்ற ஒரு நபர். எதற்காக தூது கொண்டு வருகிறார்? பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக நேராக வருகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவைக்கு வந்து நபி அவர்களை பார்க்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகத்தை பார்க்கிறார். முகத்தை பார்த்துவிட்டு அவர் சொன்ன வார்த்தை, யா ரசூலல்லாஹ் லா அர்ஜிஉ இலைஹிம், என்னை அவரிடத்தில் அனுப்பி வைத்திராதீங்க, என்ன அவரிடத்தில் அனுப்பி வைத்து விடாதீர்கள், நான் அவரிடத்தில் போகவே மாட்டேன், இங்கே இருந்து கொள்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை பார்த்தார். முகத்தை பார்த்தவுடன் அவர் சொன்ன வார்த்தை, ஃபலம்மா ரஐது ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எப்பொழுது நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தேனோ, உல்கியத் கல்பி அல் இஸ்லாம், என்னுடைய கல்புல இஸ்லாத்தை அல்லாஹ் போட்டு விட்டான், என்னுடைய கல்பில் அல்லாஹ் இஸ்லாத்தை போட்டு விட்டான். லா அர்ஜிஉ இலைஹிம் அபதா, யா ரசூலல்லாஹ், ஒருபோதும் அவங்க பக்கம் போகவே மாட்டேன்னு சொன்னார் அந்த தூதுவர். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த விஷயத்தை நாம் யோசித்து பார்க்கணும். ஏதாவது ஒரு நற்காரியம் செய்யும் போது, பெரிய நல்ல விஷயம் செய்யும் போது, சாதாரண தவறுன்னு தானே என்று அந்த தவறை செய்யாமல் இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுதைபியாவினுடைய உடன்படிக்கையில் செய்திருந்தார்கள். மக்கத்து குறைஷிகள் சொன்னார்கள், யாராவது மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்தால் நீங்கள் அவர்களை வைத்து விடக்கூடாது, திரும்ப மக்காவிற்கு அனுப்பிவிட வேண்டும், திரும்ப மக்காவுக்கு அனுப்பிவிட வேண்டும். அது போன்று அது இன்னொரு இரண்டாவது விஷயம், தூதுவர்கள் வந்தால் தூதுவர்களை பிடித்து வைத்துக் கொள்ளக்கூடாது, தூதுவர்களை மீண்டும் அனுப்பி வைப்பதுதான் அந்த காலத்தினுடைய அந்த ஹுதைபியானுடைய உடன்படிக்கையினுடைய விஷயங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் உடன்படிக்கையை நான் மீற மாட்டேன், நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் பெயரில் உங்களை நான் இங்கே வைத்துக் கொள்ள மாட்டேன், நீங்கள் திரும்ப மக்காவுக்கு செல்லுங்கள், அதே இஸ்லாம் உங்களுடைய கல்பில் இருந்தால் மீண்டும் வந்து நீங்கள் என்னோடு இருந்து கொள்ளுங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த சஹாபி அபூ ராஃபி அவர்கள் திரும்ப மக்காவிற்கு சென்று திரும்ப இஸ்லாத்தினுடைய உறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோக்கி வந்து மதீனாவிலே தங்கிவிட்டார்கள். சொல்லக்கூடிய விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய முகத்தை மட்டும்தான் பார்த்தார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹிதாயத்தை நாடினான். அப்துல்லாஹ் இப்னு சலாம் முனாஃபிகினுடைய தலைவர், அவர் சொல்லுவார்கள், முனாஃபிகர்கள் சொல்லுவார்கள், கான சையதுனா வ இப்னு சையதுனா, இவரும் தலைவர், இவருடைய தந்தையும் எங்களுடைய தலைவர் என்று சொன்னார்கள். யூத மதத்தினுடைய மிகப்பெரிய யூத மதத்தை நன்கு விளங்கியிருந்தவர் அப்துல்லாஹ் இப்னு சலாம். அப்துல்லாஹ் இப்னு சலாம் யூத மதத்தை நன்கு அறிந்தவர். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தவுடன் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்தான், அவருக்கு ஹிதாயத்தை கொடுத்தான். அவர் சொன்ன வார்த்தை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து நான் அவர்களை உற்று நோட்டிக் கொண்டே இருந்தேன், அவர்களை எப்போது பார்த்தேனோ அவர்களை பார்த்து கொண்டே இருந்தேன். என்னுடைய மனதில் இப்படி தோன்றியது, இந்த முகம் ஒருபோதும் பொய் சொல்லாது, இந்த முகம் ஒருபோதும் பொய் சொல்லாது. ஏனென்றால் யூத மதத்தில் அவர் படித்திருக்கிறார், ஒரு நபி வருவார், அந்த நபியை மக்கள் எல்லாம் பின்பற்றுவார் என்று படித்திருக்கிறார். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தவுடன் சொன்ன வார்த்தை, எப்போது நபியை நான் பார்த்தேனோ பார்த்து கொண்டே இருந்தேன், பார்த்து கொண்டே இருந்தேன், இந்த முகம் ஒருபோதும் பொய் சொல்லாது, இந்த நாவின் மூலமா வரக்கூடிய ஒரு வார்த்தை எப்போதும் பொய்யாகாது என்று அவர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து ஈமான் கொண்டார். அதற்கு பிறகு அவருடைய கூத்தட்டார்கள் இவரையும் பொய்ப்பித்தார்கள், இவரையும் ஏற்கவில்லை.
இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முகத்திற்கு, அவருடைய தோட்டத்திற்கு மிகப்பெரிய ஹிதாயத்தினுடைய ஒரு கவர்ச்சியை வைத்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கவில்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதை நம்மிடத்தில் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்து காட்டினார்கள், எப்படி வாழ வேண்டும் என்று நமக்கு வழி காண்பித்திருக்கிறார் என்ற போதனைகள் எல்லாம் சஹாபாக்களின் மூலமாக தெல்ல தெளிவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அதை நமக்கு முன்னால் சமர்ப்பித்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, நம்முடைய நேசம் உண்மையான நேசம் நபியின் மீது இருக்கிறது என்றால் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். அவர்கள் எதை வழி காண்பித்திருக்கிறார்களோ அதன் அடிப்படை நம்முடைய வாழ்க்கை எல்லா விஷயங்களையும் நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, நாம் யோசித்து பார்க்க வேண்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு பதிவு செய்திருக்கிறார்கள், நபியினுடைய முடி எப்படி இருக்கும், எங்கு வரை வைத்திருந்தார்கள், தன்னுடைய தலையில் எத்தனை ரோமங்கள் நரைத்திருந்தது, தாடியில் எத்தனை ரோமங்கள் நரைத்திருந்தது என்று சஹாபாக்கள் தெல்ல தெளிவாக பதிவு செய்திருக்கிறார்கள். தோல் புஜம் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடி வைத்திருந்தார்கள், காது வரையிலும் முடி வைத்திருந்தார்கள். இதுவெல்லாம் எதற்கு? சஹாபாக்கள் நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இன்று நாம் என்ன செய்கிறோம்? அந்த முடியில் கூட நம்முடைய சுன்னத்தை நாம் சரியான முறையில் பின்பற்றுறது கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் முடி வைத்தால் முழுமையாக வையுங்கள், இல்லை என்றால் முழுமையாக எடுத்து விடுங்கள், சரிசமமாக வையுங்கள். அங்கு கொஞ்சம் இங்கு கொஞ்சம் விட்டு விடாதீங்க, அங்கு கொஞ்சம் இங்கு கொஞ்சம் விட்டாதீங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ். இன்னைக்கு நம்முடைய பெரியவங்களிலிருந்து, குறிப்பாக வாலிபர்களிலிருந்து, நம்மிடத்தில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்களுக்கு கூட பார்பர் ஷாப்புக்கு போய் கூட்டிட்டு போய் அங்கே ஃபோட்டோவெல்லாம் இருக்கும், உனக்கு என்ன மாதிரி கட்டிங் வேணும் பண்ணிக்கோ, என்ன மாதிரி கட்டிங் வேணும், பார்க்கறதுக்கே கேவலமாக இருக்கும். அது போன்று நம்முடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தினுடைய வாழ்க்கை நம்முடைய ரோமத்தில் கூட இல்லை, நம்முடைய முடியில் கூட இல்லாத போது நம்முடைய வாழ்க்கையில் எப்படி வரும்? சாதாரண முடி பிளேடை வச்சு போட்டா போயிரும். அந்த முடி கூட நம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் சொன்ன வழிகாண்பித்த அந்த முறைக்கு நாம் ஈடுபடவில்லை என்றால் நம்முடைய உலகத்தினுடைய, நம்முடைய வீட்டினுடைய வாழ்க்கை, கொடுக்கல் வாங்கலுடைய வாழ்க்கை, இதுவெல்லாம் நாம் எப்படி யோசிப்போம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கொடுக்கல் வாங்கல் செய்தாங்க, எப்படி பழகினார்கள், எப்படி பேசினார்கள், எப்படி தொழுது, எப்படி வணக்க வழிபாட்டில் ஈடுபட்டார்கள் என்று இதுவெல்லாம் அடுத்துதான் சாதாரண விஷயங்களும் கூட நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்திற்கு மாற்றாக செய்யும் போது அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான வாழ்க்கை நம்முடைய மௌத்து வரையிலும் கடைபிடிக்கக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தந்தருள்வானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத்தை நாளை கியாமத்துடைய நாளில் தந்து, ஒரு சஹாபி கேட்டார், யா ரசூலல்லாஹ், சௌபான் என்ற சஹாபி, யா ரசூலல்லாஹ் இன்னி உஹிப்பு, நான் உங்களை ரொம்ப நேசிக்கிறேன், என்னுடைய மனைவியை விட, என்னுடைய குடும்பத்தை விட, பிள்ளைகளை விட நேசிக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் உடனடியாக குர்ஆனுடைய வசனத்தை இறக்கினான். யா ரசூலல்லாஹ், நீங்கள் சுவனத்திற்கு போயிட்டால் நான் அங்கு உங்களை பார்க்க முடியாம ஆகிடும் என்ற பயம் இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனுடைய வசனத்தை இறக்கினான். وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ. யார் அல்லாஹ்வை அல்லாஹ்வுடைய தீனுக்கு தீனை வழிபடுகிறார்களோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை தோதுவாக நடக்கிறார்களோ, நாளை கியாமத்துடைய நாளில் சுவனத்தில் அவர்கள் நபிமார்களோடு இருப்பார்கள் என்ற வசனத்தை அல்லாஹ் இறக்கினான். அதே போன்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு துஆவை நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். எந்த தொழுகையாக இருந்தாலும், நஃபீலான தொழுகையாக இருந்தாலும், சுன்னத்தான தொழுகையாக இருந்தாலும், ஃபர்லான தொழுகையாக இருந்தாலும், அது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் மூன்று விஷயங்கள் துஆவில் கேட்பார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஈமானன் லா யர்தத்து, யா அல்லாஹ் எனக்கு உறுதியான ஈமானை கொடு, ஈமானிலிருந்து வெளியேறுவதை விட்டும், ஈமானை விட்டு விலகுவதை விட்டும், முர்த்ததாகுவதை விட்டும் என்னை பாதுகாத்துடு என்று கேட்டார்கள். இரண்டாவது விஷயம், வனஐமுல்லா யன்ஃபது, நீ கொடுத்த நியாமத்துகள் நிரந்தரமாக கொடு, என்னை விட்டு இழக்க செய்து விடாதே, மஹ்ஷர் வரையிலும் சுவனம் வரையும் அந்த நியாமத்தை நிரந்தரமாக கொடு. மூன்றாவது விஷயம், வமராகிபத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி ஆலல் ஜன்னத்தில் ஹுல்த், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உயர்ந்த சுவனத்தில், நிரந்தரமான சுவனத்தில் எங்களையும் ஆக்கு என்பதாக ஹஸ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லா தொழுகையிலும் துஆ செய்திருக்கிறார்கள். இந்த மூன்று துஆக்களையும் நாம் செய்ய வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஈமானன் லா யர்தத்து வ நஈமுன் லா யன்ஃபது வ முராகிபத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி அல் ஜன்னத்தில் குல்த். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த அந்தஸ்தை நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா நசீபாக்குவானாக. மௌத்து வரையிலும் எல்லா நிலைகளிலும் எல்லா நேரங்களிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான வாழ்க்கையை நம்ம வாழக்கூடிய தௌஃபீக்கை நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா நசீபாக்குவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா.